வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம என்ன பேச போகிறோம்னா, நான் அப்படிங்கிறது யாருன்னு பார்க்கலாம். இப்போது நான் யாருங்கிறத தெரிஞ்சுட்டா இந்த பிறவி எடுத்ததற்குண்டான லாபத்தை நாம் சம்பாதிச்சிட்டான்னு அர்த்தம். இப்போது இப்போ எனக்கு ஒரு சொந்த வீடு இருக்குன்னு வச்சுக்கலாம். இது யாருடைய வீடுன்னு என்ன சொல்லுவோம்? என்னுடைய வீடு அப்படிம்போம். ஒரு கல்யாணமானவங்கிட்ட அவனுடைய மனைவியை காட்டி இது யாருன்னு கேட்டால் என்னுடைய மனைவி. குழந்தைகளை கேட்டால் இது என்னுடைய குழந்தை அப்படின்னு சொல்லுவோம். அதை போல் நம்ம உடம்புல ஒவ்வொரு உறுப்பையும் நீங்கள் கேட்டிங்கன்னா அது என்ன சொல்லும் அப்படின்னா என்னுடையதுன்னு சொல்லும். இப்போ இந்த கையை காட்டி இது நீயான்னு கேட்டால் நான் என்ன சொல்லுவேன்? இது என்னுடைய கை. இந்த காதை காட்டி இது நீயா அப்படின்னு கேட்டால் என்ன சொல்லும்? இந்த காது இது என்னுடைய காது அப்படின்னு சொல்லும். மூக்கை பார்த்து இது நீயான்னு கேட்டால் இந்த மூக்கு என்ன சொல்லும்? இது என்னுடைய மூக்குன்னு சொல்லும். வாயை கேட்டால் இது என்னுடைய வாய் அப்படின்னு சொல்லும். என்னுடைய காலை பார்த்து இது நீயான்னு கேட்டால் இது என்னுடைய கால் அப்படின்னு சொல்லும். அப்போ எல்லாமே என்னுடையது என்னுடையதுன்னு சொல்லிட்டு போனால் அப்போ நான் யார் அப்படின்னா, இந்த உடம்பில் இருக்கிற அவயவங்கள் எல்லாம் ஒவ்வொரு உறுப்புகளும் முடி முதல் மூக்கு, நாக்கு, பல்லு, காது, கை, கால் எல்லா அவயவங்களும் என்னுடையது. அப்போ நான் யார் அப்படின்னு சிந்திச்சு பார்த்தோம்னா, நான் அப்படிங்கும்போது இந்த கை எங்கே வருது? ஹிருதயத்துக்கு வருது. நான் அப்படிங்கிறது இந்த உடம்புக்குள்ளே நான் இருக்கிறேன். கார் ஓட்டுறவன் வேற, காரு வேற. அதை போல இந்த உடம்புங்கிறது காரு போல் இருப்பது. இந்த உடம்புக்குள் இருக்கிற ஜீவாத்மாவாகிய அந்த ஜோதி தான் நான்.
Wow, great.
அப்போது கார் வேற, கார் ஓட்டுறவன் வேற. அதை போல இந்த உடம்பு வேற, இந்த உடம்புக்குள் இருந்து இந்த உடம்பை இயக்கி கொண்டிருக்கிற ஜீவாத்மாவாகிய நான் வேறு. அப்போ இந்த உடம்பு நான் அல்ல அப்படிங்கிறத நாம் புரிஞ்சுக்கிட்டாலே பெரிய லாபம். அப்போ நான் யார்? ஹிருதயத்தில் இருந்து நான் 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 அப்படிங்கிற சத்தத்தை நான் எழுப்பிட்டு இருக்கேன், நான் இருக்கிறேன். இது எப்படி இருக்குன்னு கேட்டால், ஒரு இருட்டு வீட்டுக்குள்ளே சிக்கினவன், டே கதவை திற, நான் இந்த ரூமுக்குள் இருக்கிறேன், கரண்ட்டு போயிடுச்சு அப்படின்னு சத்தம் போட்டால், ஒருத்தன் வந்து அந்த கதவை தந்து லைட்டை போட்டால் அப்போ தான் அவனுக்கு தெரியும், தன்னுடைய உடம்பும் தெரியும், எல்லாம் தெரிகிறது போல குரு ஞான வாசலை திறந்து வச்சா அப்புறம்தான் தான் யார் அப்படிங்கிறது தெரியும். தான் யாருன்னு காட்டுறது தான் குரு. அந்த ஒருத்தர் வந்து வீட்டுக்குள்ளே லைட்டை போடுறது போல ஞான விளக்கை குரு தான் ஏற்றி வைக்கணும். அப்போத்தான் இந்த ஜீவ ஜோதியை நாம் பார்க்க முடியும். அப்போது இது என்னுடைய வீடு, இது என்னுடைய மனைவி, இது என்னுடைய குழந்தை அப்படிங்கிறத போல இது என்னுடைய கை, இது என்னுடைய காது, இது என்னுடைய மூக்கு அப்படின்னு சொல்லிட்டு கடைசியில் நீ யாருன்னு கேட்டால் நான் ஹிருதயத்தில் ஜோதியாக உள்ளேன். இதை குரு தான் வந்து தீட்சை அப்படிங்கிற பேரில் நம்மளுடைய ஜீவனை உபதேசத்தால் காட்ட வேண்டும். இதுதான் ஞானம். தன்னைத்தான் அறிவதே ஞானம். அப்பேற்பட்ட நான் இந்த உடம்புக்குள்ள, இந்த உடம்புக்கு சம்பந்தம் இல்லாமல் தாமரை இலையில நீர் இருப்பதை போல இந்த உடம்புக்குள்ளே நான் இருக்கிறேன், இந்த உடம்பு நான் அல்ல அப்படிங்கிறத நாம் புரிஞ்சுக்கிட்டாலே ஒரு பெரிய லாபம். அப்பேற்பட்ட ஞானத்தை நீங்கள் எல்லாரும் உணர்ந்து பார்க்கணும்னு கூறி அமைதி கூறுகிறேன். ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை.